டேய் இதாண்டா ரோஸ்டிங் வேற லெவல்ரா. அண்ணன் Vijaysethupathi அண்ணன் வந்துட்டு இதை மட்டும் கேட்கலனா காரி துப்பி அமுச்சு விட்டுருப்பானுங்க இன்னைக்கு எபிசோட்ல. அண்ட் காரி காரி துப்பு துப்புன்னு துப்பி எரிஞ்சிருப்பானுங்க அண்ணனை. ஆனா இனிமே வந்துட்டு ரோஸ்டிங் வேற லெவல்ல இருக்கு இந்த வாரம். ஆனா இந்த வாரம் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு விட்டு விட்டு விளாசுறாப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு ராணுவுக்கு வந்து கை கை உடஞ்சிச்சுல, அந்த இது வந்துட்டு நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன். ஜெஃப்ரி கொண்டுனா மட்டும் இவனுங்க போய் குத்துவானுங்க, கொடைவானுங்க. ஆனா ராணுவனால விட்டு வைக்கிறாங்களா இல்ல ராணுவனால விட்டுட்டு போறானுங்க. இது வந்துட்டு ராணுவனால நடிக்கிறான், ஜெஃப்ரிக்குனா அப்படியே ஓடி போய் எல்லாருமே உட்காந்து அப்படியே பூஜை பண்ணுவானுங்க. ஐயோ ஜெஃப்ரி சரியாகணும், ஜெஃப்ரி சரியாகணும் அப்படிங்கிற மாதிரி கூட்டத்துல கும்மி அடிச்சு அங்க அழுதுகிட்டு ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு அப்படி பண்ணுவானுங்க. ஆனா ராணுவ கூட வந்துட்டு நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவானுங்கன்னு நான் அந்த ஒரு கை உடஞ்சுல அப்பயே அந்த ஒரு ஸ்டார்டிங்லேயே வந்து கை உடஞ்சதுக்கு அப்புறமே நான் நடிக்கிறான்னு சொன்னோடனே நான் இந்த வார்த்தையை வந்துட்டு சொல்லியிருந்தேன். அதே தான் வந்துட்டு Vijaysethupathi வந்துட்டு சொல்லியிருக்காப்ல. நான் அன்சிதாவை சொன்னதை பத்தி கரெக்டா வந்துட்டு எல்லாமே வந்துட்டு நம்ம சொன்ன மாதிரி புட்டு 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 வைக்கிறாங்க. கண்டிப்பா நான் வந்துட்டு ஆல்ரெடி என் வீடியோ ரெகுலரா பார்த்திருந்தா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் இது வந்து நான் சொன்னா சொல்லி அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து யாராச்சும் பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணீங்கன்னா தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். என்ன பாத்தீங்கன்னா நம்ம நடிக்கிறான் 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 அன்சிதாவா இருக்கட்டும், அன்சிதா வந்துட்டு எனக்கு என்ன கோவம்னா அன்சிதா மேல நடிக்கிறான் நடிக்கிறான்னு ஃபர்ஸ்ட் சொல்லுச்சு ஓகேங்களா. நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லி அது வந்து உண்மையாலுமே ஆயிடுச்சு ஓகேங்களா. அது வந்து நடிக்கிறது வந்து பொய், ஆனா உண்மையா ஆயிடுச்சு. அவனுக்கு வந்து கை உடஞ்சிருச்சு. இருந்தாலும் வந்து அவனை நடிக்கிற நடிக்கிறன்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அப்படியே கண்ணீர் மல்க வந்துட்டு சாரி கேட்டாப்ல நம்ம அன்சிதா. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Jackqulin கை வலிக்கும் போது ஆஹ் நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான், மஞ்சரிக்கு நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான். இப்ப எங்க போச்சு இல்ல கேக்குற, இப்ப எங்க போச்சு அது ஒரு இது ஐயோ கண்ணீர் விட்டு அழுது வந்து அப்பனா கண்டிப்பா அது பொய் தானே. இது வந்து நான் வந்து சீனை கிரியேட் பண்ணோம், நான் வந்துட்டு மக்கள் மத்தியில ஐயோ அவன் வந்து கை உடஞ்சிருச்சு நம்ம வேற நடிக்கிறோம் நடிக்கிறோம்னு சொல்லியிருக்கோமே, அதனால இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க கையை உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஐயோ என்ன பண்றது என்ன பண்றதுன்னு தெரியலாம சாரி அப்படிங்கிற மாதிரி வந்து கண்ணீர் மல்க ஏதாச்சும் சீன் கிரியேட் பண்ணாதான் மக்கள் மத்தியில வந்து நல்லா ஐயோ உணர்ந்துட்டாங்க, தப்பு உணர்ந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளும் பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது சுயன அந்த ஒரு சுயநலமே பாசப்பிணைப்பு பாசப்பிணைப்புன்னு நானுங்க வார்த்தைக்கு வார்த்தை பாசப்பிணைப்பு, அன்சிதானா பாசப்பிணைப்பு, அன்சிதானா பாசப்பிணைப்பு. ஆனா அவ்வளவு கவலை வந்து கேவலமான ஒரு மோசம் வச்சிருக்குங்கிறத நான் கண்டிப்பா எதிர்பார்க்கல. இன்னைக்கு அந்த செகண்ட் ப்ரோமோல வந்து தெல்ல தெளிவா சொல்லியிருக்கானுங்க. நான் வந்துட்டு ஆல்ரெடி நானே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஜெஃப்ரி கொண்டுனா வர மாட்டாங்க. அன்சிதா பத்தி செப்பரேட்டா ஒரு ரெண்டு வீடியோ வச்சு போட்டிருப்பேன் நான். இந்த வாரமே வந்து செப்பரேட்டா அன்சிதாக்கு மட்டுமே நான் ரெண்டு வீடியோ போட்டிருந்திருப்பேன். அதையும் மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. அது நான் இதுல சொன்னது வந்துட்டு அதுல வரலன்னா அப்புறம் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் போய் பாருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ராணுவ வந்துட்டு யாரு வந்துட்டு நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொன்னது சொன்னது யாரு ராணுவ அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது தலைவி எந்திரிச்சாங்க பாரு. அச்சோ சௌந்தர்யா உனக்கு பிஆர் டீம் வெளியில நல்ல வேலை பாக்குது, ஆனா நீ உள்ளுக்குள்ள எப்படிதான் உட்காந்தே இருக்குன்னு தெரியல, எப்படிதான் எதுவுமே பண்ணாம ஓட்டு வாங்கிட்டு ஃபைனல் முடிக்க போறாரு நம்ம சௌந்தர்யா மட்டும்தான். ஃபைனலா எழுபத்தஞ்சு நாள் எப்பறம் ஒண்ணுமே பண்ணாம ரஞ்சித்துக்கு ரஞ்சித்தை விட மோசமா இருந்தது நம்ம சௌந்தர்யா மட்டும்தான். இருந்தாலும் ரஞ்சித் போறதுக்கு நீ போயிருக்கலாம் கண்டிப்பா, ஏன்னா போயிருந்தா கண்டிப்பா போயிருந்திருக்கலாம். இருந்தாலும் பிஆர் டீம் வேற லெவல்ல வேலை பாக்குறாங்க. அந்த பிஆர் டீம் கொஞ்சம் கிடைச்சா கூட போதும் நம்மளுக்கு, ஒரு நம்ம சேனலை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி விடலாம். கொஞ்சம் யாராச்சும் பிஆர் டீம் எது இருந்தீங்கன்னா சொல்லுங்க. ஏன்னா நம்ம சேனல் கொஞ்சம் டவுனா போகுது, அதனால கொஞ்சமாச்சும் பிஆர் டீம் வந்து செட் பண்ணி நம்ம அப்படியே பூஸ்ட் ஏத்திக்கலாம். ஏன்னா சௌந்தர்யா பிஆர் டீம் தான் நல்ல வேலை பாக்குறானுங்க, அதனால அவனுங்க தான் எனக்கு வேணும், வேற யாரும் வேணாம். ராணுவ வந்துட்டு வச்சிருக்காப்ல பிஆர் டீம், இருந்தாலும் வந்து அது கொஞ்சம் தான் செயல்படுது. அவரே வந்துட்டு உள்ள சொல்லியிருந்தாரு, அப்பா செம்ம நடிகை ஏன்னா செம்ம லேடி செம்ம லேடின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல வேலை பாக்குறானுங்க, வேற லெவல்ல வேலை பாக்குறாங்கன்னு சொல்லும் போது என்னவாடா இருக்கும் சௌந்தர்யா வேற. அப்புறம் தான் தெரியுது கையில பிஆர் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எழுதி காமிக்கிறாப்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆஹ் தெரியும் அவன் வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு சொல்றாங்க. இதுல எந்திரிச்சது Anshitha, Muthu, Ryan, Soundarya, Jeffrey அஞ்சு பேர் எந்திரிச்சாங்க. இவங்க எல்லாருமே நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? இதுல வந்துட்டு சௌந்தர்யா ஒரு மேட்டர் சொல்றாங்க பாருங்க. அப்ப சொன்னதுதான் நீண்ட காலமா எழுதிக்கிட்டே இருக்காங்க. இது வந்துட்டு அவங்களுக்கே தெரியுமான்னு தெரியல, நம்ம தப்பா தானே சொல்றோம். ஒருத்தன் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒருத்தன் ஒருத்தன் உளுந்து கிடக்குறான், ஒருத்தன் செத்து கிடந்தா கூட இவன் நடிக்கிறான் இவன் தூங்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி எவனா சொல்லுவானுங்களா? இந்த ஒரு பதினேழு லட்சம் முட்டாள் இருக்குல்ல, பதினேழு லட்சம் முட்டாள், அந்த முட்டாள் தான் இப்ப வந்துட்டு சொல்லியிருக்கு. முட்டாளுக்கு முட்டாள் ராதுடே, அதெல்லாம் வச்சுக்கிட்டு உள்ள வச்சிருக்கானுங்க பாரு. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப காண்டாவுது, ஏங்கடா தயவு செஞ்சு அதை அமைச்சு விடுங்கடா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எனக்கு செம்ம காண்டாவுது. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, சௌந்தர்யா அவன் தெரியணும்னு பண்ணுவானா சார், அவன் வெளியில தெரியணும் வெளியில தெரியணும்னு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருப்பான், அது உண்மையாலுமே வந்துட்டு வெளியில தெரியணுங்கிறக்காண்டி பண்ணானோ அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கேயும் சரி ஜெஃப்ரிட்டையும் சரி எல்லாத்தையும் அப்படியே புட்டு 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 வச்சுக்கிட்டே இருந்துச்சு. அவன் தெரியணுங்கிறக்காண்டி பண்றான் தெரியணுங்கிறக்காண்டி பண்றான். என்னமா டேய் இல்ல எனக்கு புரியல, உனக்கு சொல்றதெல்லாம் ஏத்துக்கிட்டு போறதா இல்ல காரி துப்பிட்டு போறதா அப்படிங்கிறது சுத்தமா புரியல உனக்கு. ஆனா சௌந்தர்யா சொன்னதுன்னா சௌந்தர்யா வந்துட்டு சௌந்தர்யா கையை உடஞ்சி அதுக்கு வந்துட்டு அதுக்கு வந்துட்டு நடிக்கிறான் நடிக்கிறான்னு அப்போதைக்கு சொல்லியிருந்தானுங்கன்னா வேற லெவல்ல இருந்திருக்கும். ரெண்டாவது ரெண்டாவது நாள் வந்துட்டு உடஞ்சிட்டு ஐயோ நடிக்குது நடிக்குது அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருந்தாங்கன்னா வேற மாதிரி இருந்திருக்கும். கண்டிப்பா வந்து ஜெஃப்ரி அண்ட் Jackqulin அதெல்லாம் போயிட்டு Jackqulin காரி துப்பி அமிச்சாலும் சௌந்தர்யா பின்னாடி சுத்தாம இருக்காது. அது என்ன இலவுன்னு தெரியல. சௌந்தர்யா வந்துட்டு கிளி கிளின்னு Jackqulin கிளிக்குது. ஆனா சௌந்தர்யா பக்கத்தே ஒட்டிக்கிட்டு அலையுது நம்ம Jackqulin. அது என்ன கதைன்னு புரியல. அது தனியா இன்னும் தனியா வெளில வந்து விளையாண்டுச்சுன்னா வேற மாதிரி இருக்கும். ஏன்னா ஓட்டிங் லிஸ்ட்லயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாவது இடத்துல இருக்குது சௌந்தர்யா, ரெண்டாவது இடத்துல வந்து ராணுவம், மூணாவது இடத்துல நம்ம Jackqulin. ஓகேங்களா? இதுக்கு வந்துட்டு தலைவன் அண்ணன் சேதுபதி அண்ணன் வந்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்றாரு பாருங்க. ஆஹ் உண்மையா என்னமா சொன்னீங்களே, உண்மையா அடிபட்டா வந்துட்டு உண்மையாலுமே அடிபட்டா ஓகே, ஆனா பொய்யா மட்டும் நடிச்சானா இவ்வளவு கேவலமா கேவலமா நடிக்கிறான் கேவலமா நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல வந்துட்டு சௌந்தர்யா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருந்துச்சு. இப்ப வந்துட்டு உண்மையா நடிச்சானா ஓகே, ஆனா கேவலமா நடிச்சானா அது வந்துட்டு நடிக்கிறான் நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுது. உண்மையிலுமே அது கேவலமா நடிச்சிருந்தாலும் அது அவன் மேலதான் தப்பு, அது அவன் மேலதான் தப்பு, அது அவன் மேலதான் தப்பு, அது அவன் மேலதான் நானும் புரிய வைக்கிறேங்கிறக்காண்டி தான் நான் எந்திரிச்சேன். நான் சாரி கேட்கணும்னே எந்திரிக்கல, நான் அவனுக்கு புரிய வைக்கணும், அவன் வந்துட்டு அவன் மேலதான் தப்பு, அவன் மேலதான் எல்லாமே தப்பு, அவன் மேலதான் தப்பு அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே வந்துட்டு தப்பு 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 தப்புன்னே வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு செம்ம காண்டாயிடுச்சு லைவ் பார்க்கும் போலாம். டேய் எபிசோட்ல கூட அது வரல, லைவ் பார்க்கும்போது காண்டு மேல காண்டு, என்னடா ஒருத்தன் கால் உடஞ்சிருக்கான் அது அவன் மேலதான் தப்பு, என்னமா இது ஒரு யதார்த்தமா ஒரு ஆக்சிடென்ட்னே வைங்க, ஒரு யதார்த்தமா விழுந்தது யதார்த்தமா விழுந்துட்டான் ஆக்சிடென்ட் வைங்க, இதை போயிட்டு இப்படிலாம் ப்ரொஜெக்ட் பண்ணி இது வந்து வெளியில நல்லா தெரியணுங்கிறக்காண்டி இதுதான் பண்ணுதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம அக்கா Anshitha அக்கா வந்துட்டாங்க. உம் எங்க அக்கா சிங்கம்டா, எங்க அக்கா சிங்கம், எவனாலுமே வந்துட்டு தொடக்கூட முடியாது. பாச பிணைப்புல இருக்கும் நாங்களாம், பாச பிணைப்புல இருக்கும். சோறு ஊட்டி ஊட்டி ஊட்டிச்சு. ஆனா இவ்வளவு கவலை வந்துட்டு வன்மத்தை கொட்டுங்கிறது லாஸ்ட் நாள் வரும்போது தான் எல்லாரோட வன்மமும் கண்டிப்பா வெளியில தெரியுது. இவ்வளவு கவலை வன்மம் எல்லாம் வச்சிருக்குன்னா சொல்லணும்னா நான் வந்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கலாம். ஆல்ரெடி வந்துட்டு சொல்லிட்டேன், நீங்க போய் ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன், போய் பாத்துங்க. அண்ட் பிராங்க் பண்ற பிராங்க் பண்றான் அந்த மாதிரி வந்துட்டு இருக்குது, பிராங்க் பண்றது போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யா வந்து சொல்றாங்க. எங்கம்மா அங்க பிராங்க் பண்ணா, இல்ல கேக்குறேன் எங்க பிராங்க் பண்ணா, பிராங்க் எதுவும் பண்ணலையே. அது வந்து பிக் பாஸா ஒரு கதரை ஓட சொன்னாரு அந்த ஸ்கூல் டாஸ்க்ல, அதனால அவன் வந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணான். இதுல எங்க பிராங்க் பண்றான் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியாது. ஒரு கன்வேயர் டாஸ்க்ல எங்கடா பிராங்க் பண்ணா, இல்ல நீங்களே சொல்லுங்கடா எங்கடா பிராங்க் பண்ணா சொல்லுங்களேன், எங்கதான் பிராங்க் பண்ணா. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சொல்றது கல்லை எடுத்து வச்சு எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்ல ஓடிடுவான், கல்லை எடுத்து வச்சுட்டு கல்லை எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்ல ஓடிடுவான் அப்படிங்கிறது சொல்லுது. ஆனா அது எதை சொல்லுது அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் எனக்கு சுத்தமா தெரியல. கல்லை எடுத்து வச்சு எங்கடா ஓடனா இல்ல கேக்குறேன், கல்லு வச்சிருந்துகிட்டு எடுத்துட்டு இவனுங்க ஓடினானுங்கடா, ஜெஃப்ரி ஓடினாடா. டேய் ஒரு இருந்தாலும் அந்த ஜெஃப்ரி இருக்கான் பாரு, கேவலத்துக்கும் கேவலம், அந்த பொண்ணுங்க கூடயே இருக்கா, அது சந்திரா கூடயே ரொம்ப நேரமா இருக்கான். அது வந்து வெளியில கல்வி கல்வி ஊத்திக்கிட்டு இருக்கானுங்க. ஆஹ் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆஹ் பேசுற வார்த்தை என்ன வேணாலும் பேசலாமா இல்ல கேக்குறேன், பேசுற வார்த்தை என்ன வேணாலும் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி தலைவன் வந்துட்டு வேற மாதிரி ரோஸ்டிங் பண்ணிருக்காப்ல அண்ணன் Vijaysethupathi அண்ணன். அப்பா இந்த மாதிரி ரோஸ்டிங் அன்சிதாக்கு நான் எத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஒரு பாச பிணைப்புல இருந்துகிட்டு அது பண்ற சேட்டை இருக்கு பாரு, அச்சோ இப்பதான் மறு உருவமே வெளில வந்திருக்குன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஏஞ்சல் டாஸ்க்ல ஒரு அளவு தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொன்னீங்களே, இப்ப எங்க போச்சு அந்த ஒரு அளவு தான் கேக்குறேன், இப்ப எங்க போச்சு உங்க அளவு தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அண்ணன் வந்துட்டு வேற ரகமா வந்துட்டு ரோஸ்டிங் பண்ணிருக்காப்ல. ஏஞ்சல் டாஸ்க்லாம் இழுப்பாரு அப்படிங்கறத நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் ஏஞ்சல் டாஸ்க்ல வந்து ஒரு அளவு தான், நான் வந்துட்டு இப்படிலாம் பண்ணீங்கன்னா நான் வீட்டை விட்டு கிளம்பிடுவேன், எனக்கு கதவை திறங்க Bigg boss, கதவை திறங்க Bigg boss அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கதறிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா தலைவர் போட்ட பொருள் என்னமே வீட்டுக்குள்ளே இருக்குமானா அடுத்த வாரம் கண்டிப்பா வெளில போயிரும், அடுத்த வாரம் மாற்றமே இல்லை, அடுத்த வாரம் கண்டிப்பா வெளில போயிரும். அண்ட் லாஸ்ட்ல வந்து தலைவர் ஒண்ணு சொன்னாரு பாருங்க, இந்த வார்த்தையை சொன்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாச்சு. ஏன்னா இந்த வார்த்தை வந்து நான் சொன்னேன், இந்த வார்த்தை வந்து நான் கண்டிப்பா வந்துட்டு சொல்லியிருந்தேன். அதனால தலைவர் வந்துட்டு வேற ரகமா வந்துட்டு எனக்கு இது பார்த்தோன்னே அப்பாடி நம்ம வந்துட்டு அப்ப கணிச்சது இப்ப வந்துட்டு சொல்லியிருக்காருன்னா நம்மளும் ஒரு யூடியூபர் தான்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு மனசுல ரொம்ப அப்படியே பூ போல இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு இதே ஜெஃப்ரிக்கு நடந்துச்சுன்னா வந்திருப்பீங்க எல்லாருமே, ஜெஃப்ரிக்கு நடந்துச்சுன்னா எல்லாருமே வந்துட்டு ஐயோ ஜெஃப்ரிக்கு நடந்துச்சு அச்சோ அப்படியே குமிஞ்சிருப்பாங்க, எல்லாருமே வந்துட்டு குமிஞ்சிருப்பானுங்க. கிட்டத்தட்ட ஒருத்தவங்க கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் ஒருத்தங்க விடாம எல்லாரும் பாய்ஸ் வராங்க இல்லையா, கேர்ள்ஸ் ஒருத்தங்க விடாம வந்துட்டு குமிஞ்சிருப்பாங்க. ஆனால் ராணுவனா வந்துட்டு சந்தேகமா உங்களுக்கு இல்ல கேக்குற, ராணுவனா உங்களுக்கு சந்தேகப்படுறீங்க, இது எதுக்கு? இதே வந்துட்டு ஜெஃப்ரினா அப்படியே சொம்பு தட்டிட்டு உள்ள வருவீங்க, ராணுவனா சந்தேகப்பட்டு அவனுக்குன்னா நடிக்கிறா நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுவீங்கன்னு அண்ணன் சேதுபதி ஏன்னா கிளி கிளின்னு இந்த வாரம் வந்துட்டு கிளி செஞ்சுட்டாப்ல வேற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு சூப்பராகவே போகும் அந்த வாரம் எபிசோட் வந்துட்டு வேற லெவல்ல வீக்கெண்ட் வந்துட்டு போவோம். அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வார்த்தை நான் சொல்லியிருந்ததை வந்து யாரு பார்த்திருந்தா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன்.